என்னம்மா நின்னுட்டீங்க?
முடியல ஆதிரா.
முடியலையா? இப்படி என்ன முடியலன்னா ஒரே நாளெல்லாம் உங்களுக்கு எதுவும் கிளியர் ஆகாதுமா.
முடிஞ்சா தாண்டி நடக்க முடியும். காலே வலிக்குது.
ஐயோ, வாக்கிங் எதுக்கு வர்றது தெரியுங்களா உங்களுக்கு?
சுகர் இருந்தா பிரஷர் இருந்தா சரியா போயிரும். கொஞ்சம் நடந்து கொடுத்தோம்னா கை காலெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அதனால தான் நடந்து வாரோம். வா.
அப்படியெல்லாம் கிடையாதுங்கம்மா.
வேற என்ன?
காலையில வாக்கிங் போனா காலைல ஃப்ரீயா மோஷன் போவோம்.
ஆ. ஆ.
மதியானம் வாக்கிங் போனா மதியானம் ஃப்ரீயா மோஷன் போகும்.
ஆ. ஆ.
சாயந்தரம் வாக்கிங் போனா சாயந்தரம் ஃப்ரீயா மோஷன் போகும்.
ஆ. ஆ.
நைட்டு வாக்கிங் போனா நைட்டு ஃப்ரீயா மோஷன் போகும்.
ஐயா,
அதுக்கு தான் வாக்கிங் வர்றதே. நீங்க ஒரு நாளே நின்னுக்கிட்டு முடியலன்னா எப்படி?
எந்தெந்த நேரம் சொல்லு? காலை, அம்மா.
காலையில, மதியானம், சாயந்தரம், நைட்டுக்கு.
ஆ. ஆ. நான் என்னங்கன்னா விடிய கிளம்புற 2 மணிக்கு எந்திரிச்சு நடக்கலாம். அப்பயும் மோசன் போகும். ஒரு கவரை பின்னாடி கட்டிக்கிட்டே டப்பால புடிச்சுக்கிட்டே போகலாம். ஏண்டி எனக்கு மோசன் போகலன்னு உங்ககிட்ட வந்து சொன்னா
அதுக்கு தானே இப்ப பின்ன எல்லாம் நடக்கிறது.
உன்னை நான் அதுக்கு வந்து கூப்பிட்டேன். நான் உன்னைய மொத சும்மா இருந்தவளை வாக்கிங் போகலாம் வாங்க கூப்பிட்டு யாருக்கு மோசன் போகாம இருக்குது? உன்ன மாதிரி அடப்பு அடைச்சு கிடக்குதா? மானம் கட்ட வேலை. போ அந்த பக்கம்.
ஐயோ,
காலையில, மத்தியானம், சாயந்தரம், நைட்டு, விடிய காலம்புற விடிஞ்சு 6 மணிக்கு 5 வேளையும் மோசன் போகணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு
நடக்கணும்.
நல்லா நடந்தா சரியா போயிடும். நடக்கிற நட எல்லாமே அதுக்கே சரியா போச்சுன்னா உடம்புல எங்க சத்து இருக்கும்? வீட்டுல சும்மா இருக்கிறவளை வான்னு கூட்டிட்டு வந்துட்டு எம்பிட்டு நிமிஷம் பண்றா பாரு. நல்லா அவளை காமி.
சப்பா.